بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருமணம் வயது அடைந்தால் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் தகுந்த இணையை நாம் சேர்த்து கொடுக்க வேண்டும். ஆம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம அவர்கள் கூறினார்கள், யா மஅஷர சபாப், ஓ இளைஞர்களே, ஓ வாலிபர்களே, மனிஸ்ததஅ மின்குமுல் பகா ஃபல்யத்தஜவ்வஸ், உங்களால் திருமணத்தின் பொறுப்பை சுமக்கும் சக்தி படைத்தவர் நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்கள். காரணம், ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸரி வ அஹ்ஸனு லில் ஃபர்ஜி. திருமணம் செய்வதால் நம்முடைய பார்வை தாழ்த்துகின்றோம், வெட்கத்தை பாதுகாக்கின்றோம். திருமணம் செய்வதால் நம்முடைய பார்வை தாழ்த்துகிறது, நம்முடைய வெட்கம் அதை பாதுகாக்கிறது. ஆம், ஹராம்களை பார்ப்பதால் நம்முடைய பார்வை அங்குமிங்கும் அலைப்பாய்வதை திருமணத்தின் மூலம் அவைகள் இல்லாமல் ஆக்குகிறது. அது மட்டுமல்ல, ஒமல்லம் யஸ்ததி' ஃபஅலைஹி பிஸ்ஸௌமி, திருமணம் செய்ய ஆற்றல் இல்லாதவர்கள் அவர்கள் நோன்பு வைத்து கொள்ளட்டும், அவர்களுடைய இச்சையினுடைய வேகத்தை தனித்திட அவ்வப்போது நோன்பு வைத்துக் கொள்ளட்டும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனவே திருமண வயது ஆனால் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்தந்த வயசுல கண்டிப்பா அவர்களுக்கு தகுந்த ஒத்த இணையை நாம் அவர்களுக்கு ஆக்கி கொடுக்க வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா கபூல் செய்வானாக. நம்முடைய பிள்ளைகளுக்கு சாலிஹான சாலிஹத்தான இணைகளை அல்லாஹு தஆலா இணைத்துருள் புரிவானாக. திருமணம் செய்வதை பற்றி ஒரு சிந்தனையாளர் நல்ல ஒரு கவிதை வரிகளை எழுதியிருந்தார். திருமணம் என்பது மாமரத்தில் கல்லெறிவதை போன்றாகும். சிலருக்கு பழுத்த மாங்காய் கிடக்கும், சிலருக்கு காய் பச்சை மாங்காய் கிடைக்கும், சிலருக்கு அழுகிய மாங்காய் கிடைக்கும், சிலருக்கு கிளி கொத்திய மாங்காய் கிடைக்கும், இன்னும் சிலருக்கு எவ்வளவு வீசினாலும் கிடைக்காது. திருமணம் என்பது மாமரத்தில் கல் எறிவதை போன்றாகும். என்ன ஒரு சிந்தனை! ஒரு பெண்ணை 4 விஷயங்களுக்காக மணம் முடிக்கப்படுகிறது, திருமணம் செய்யப்படுகிறது. 1, லி மாலிஹா, அவரிடம் அதிகம் செல்வம் இருக்கு என்பதற்காக, செல்வத்திற்காக. 2, ஒலி ஹசபிஹா, குலப்பெருமை, நல்ல குலப்பெருமை இருக்கக்கூடிய பெண் என்பதற்காக. 3, ஒலி ஜமாலிஹா, நல்ல அழகான பெண்ணே என்பதற்காக.
வலி தீனிஹா, நான்காவது அவ நல்ல தீன் பற்றிருக்கக்கூடிய பெண் என்பதற்காக. இந்த நான்கு விஷயங்களுக்காக ஒரு பெண்ணை ஒரு ஆண் திருமணம் செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், தீன் மார்க்கப்பட்டுள்ள பெண்ணை நீங்க மணமுடித்துக் கொள்ளுங்கள், ஏன்னா அவரிடம் நலம் உண்டாகும் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமக்கு நலம் உண்டாகும் என்பதாக கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பெண்ணிடம் திருமணம் செய்வதற்காக நாம் பார்க்க வேண்டிய உண்மையான தகுதி அவளுடைய மார்க்கப்பற்றையும் அவளுடைய இறை அச்சத்தையுமே நாம் அவரிடம் பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, மற்ற சிறப்புகளும் அவரிடம் இருந்தால் மிகவும் சிறப்பாக நன்றாக இருக்கும். ஆனால் வெறும் அழகை மட்டும் பார்ப்பது, செல்வத்தை மட்டும் பார்ப்பது, குலப்பெருமையை மட்டும் பார்ப்பது என்பது கண்ணியத்திற்குரியவர்களே ஒரு உண்மையான முஸ்லிமின் செயல் அல்ல. நாம் திருமணம் செய்யும் போது நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல மார்க்கப்பட்டுள்ள சுவாலிஹத்தான பிள்ளைகளை, நல்ல இணையை நாம் சேர்த்திருக்க வேண்டும். அதை தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்பித்தார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நாம் சொன்னதையும் கேட்டதையும் சாலிஹான அமல்களாக்கி ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.